பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் வித்யாகிரி மெட்ரிக் பள்ளி மாணவ மாணவிகள் 100% தேர்ச்சி. இதில் மாணவன் எஸ் பெரியதுரை 494 மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பெற்றுள்ளார். ஆர் கார்த்திகாயினி 487 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், ஏ முகமது அர்ஷத் 486 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பெற்றுள்ளனர். வெற்றி பெற்ற மாணவர்களை பள்ளிக்குழு தலைவர் கிருஷ்ணன், தாளாளர் டாக்டர் ஆர் சுவாமிநாதன், பொருளாளர் ஹாஜி முகமது மீரா, வித்யாகிரி கல்வி நிறுவனங்களின் முதன்மை நிர்வாக அதிகாரி ஐஸ்வர்யா சரண் சுந்தர், வித்யாகிரி பள்ளி முதல்வர் ஹேமமாலினி சுவாமிநாதன், புதுவயல் பள்ளி முதல்வர் கே குமார் மற்றும் ஆசிரியர் ஆசிரியைகள் அனைவரும் பாராட்டி வாழ்த்தினர்.
நான் 494 மார்க் எடுக்க ஹெல்ப் பண்ண டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ், அப்புறம் ஸ்கூல் எல்லாருக்கும் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன்.
487 மார்க் எடுத்ததுக்கு காரணம் என் ஸ்கூல் ஸ்டாஃப்ஸும் correspondent sir, principal ma'am எல்லாரும். ஸ்கூலில் அடிக்கடி டெஸ்ட் கண்டக்ட் பண்ணனால 487 எடுத்திருக்கேன். என் கரஸ்பாண்டட் சார், பிரின்சிபல் மேமோட மோட்டிவேஷனால் 487 எடுத்திருக்கேன்.
வருஷத்து நான் வந்து 486 எடுத்திருக்கேன். கடவுள் தான் thanks, கடவுள் தான் thanks. எனக்கு சப்போர்ட் பண்ண டீச்சர்ஸு, ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் thanks சொல்லிக்கிறேன்.
நான் படிக்கிற வித்யாகிரி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் 10th standard, என் கிளாஸ் 10th ஏ. நான் 4982 எடுத்திருக்கேன். எல்லாமே எங்கள் டீச்சர்ஸோட எஃபோர்ட் தான்.
என் பேர் பவித்ரா. நான் 482 எடுத்திருக்கேன். வித்யாகிரி ஸ்கூலில் படிக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ண என்னோடய டீச்சர்ஸ், ஸ்டாஃப்ஸ், பிரின்சிபல், என் பேரண்ட்ஸ், மெயினாக என் பிரதர் எல்லாத்துக்கும் நான் thanks சொல்ல விரும்புகிறேன்.